வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா ஒரு டாப்பிக்கு, திருநாய்கள் பற்றி. இதை பற்றி வந்து நீயா நானா நிகழ்ச்சியில் இருதரப்பையும் எடுத்து பேச வச்சாங்க. அதை திருநாய் காதலர்கள் மற்றும் திருநாய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு அருமையான நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில் எவ்வளோ விஷயங்கள் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க பார்த்தீங்களா. இதில் வந்து என்னென்னா, நான் ஏற்கனவே வந்து சொன்னது மாதிரி தான், இந்த திருநாய்களை நாங்கள் வந்து காப்பாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலி முகமுடி போட்டுக்கிட்டு சில திருட்டு கும்பல் சுயநலத்துக்காக அந்த திருநாய்களை கட்டி காசு பறித்து அவங்க சுயநலமாக வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ரெண்டாவது, சிலருக்கு வந்து செலிப்ரிட்டிஸ்க்கு வந்து தங்களுக்கு புகழ் இல்லை, தங்களுக்கு எதிர்காலம் இல்லைன்னும் போது இந்த மாதிரி நாய்களை காட்டி நம்ம வந்து சோசியல் மீடியாவில் ஒரு இன்ஃப்ளூயன்சராக தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிறதுக்காக இந்த மாதிரி தொடர்ந்து இந்த நாய்களை வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன என்னென்னா, திருநாய்கள் மீது இரக்கம் இல்லை, தங்களுக்கு அதனால் என்ன ஆதாயம். ஒரு சிலர் அதை வச்சு அதை காட்டி பணம் பறிக்கிறாங்க, ஒரு சிலர் அதை வச்சு தன்னை ஃபேமஸ் ஆக்கிக்க பார்க்குறாங்க. மற்றபடி இவங்க யாருக்கும் அந்த திருநாய்கள் மீது எந்த கருணையுமே இல்லை அப்படிங்கிறது தான் நிஜம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வந்து சொன்னாங்க, கருணை, இரக்கம், காருண்யம் அப்படி இப்படின்லாம் ஒரு லேடி பேசிச்சு, ஒரு பிங்க் கலர் சாரி கட்டிட்டு. அந்த லேடியை பற்றி வந்து முகநூலில் வந்து ஒரு பையன் வந்து அதோட வண்டவாளத்தெல்லாம் எடுத்து போடுறான். சரின்னு சொல்லிட்டு நான் அந்த பொண்ணு அந்த பொம்பளையோட முகநூல் பக்கத்துக்கு போய் பார்க்குறேன். அவ்வளோ அசிங்க அசிங்கமாக பேசுது கமெண்ட் போடுறவனுங்களை. மனிதனை மதிக்க தெரியல. இந்த அம்மா தான் வந்து நாய்கள் மீது கருணையாக இருக்குதா? அந்த பொம்பளை மேலே ஏற்கனவே அந்தமான் நிக்கோபாரில் ஒரு கேஸ் வேறு இருந்திருக்குது. இந்த மாதிரி திருட்டு கும்பலுங்க காசு சம்பாதிக்கிறதுக்காக நாயை காட்டி தங்களை வந்து உத்தம பத்தினிகளாக காட்டிக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த அம்முன்னு சொல்லி ஒரு நடிகர், அந்த பொம்பளை வந்துட்டு அப்படியே ரொம்ப இதாக பேசிக்கிட்டு இருந்தான். அப்போ தான் அவர் கேட்குறாரு, உங்கள் வீ உங்கள் அவ காடியில் வந்து நாய்கள் இல்லாத இடத்துல ஒரு இடத்துலனாலும் இப்போ நிப்பாட்டிட்டாங்களா, அதில் அதனால் வந்து காரில் வந்து எலி ஏறி அந்த இன்ஜினில் இறந்து போச்சு, எனக்கு பத்தாயிரம் ரூபா செலவாச்சு. அப்போ இவளுடைய சுயநலத்துக்கு தான் அந்த நாயை வளர்த்துருந்துருக்கிறான், அப்படி தானே அர்த்தம். இவளுக்கு ஒன்றும் அந்த நாய் மேலே எந்த அக்கறையும் கிடையாது. ரெண்டாவது வந்து அந்த இதில் வந்து ஒரு மருத்துவர் சொல்கிறாரு, இந்த தெருநாய்களால் ஏற்படுற இந்த கழிவுகள்னால நிலத்தடி நீர் பாதித்து அதனால நிறைய பேர்த்துக்கு வந்து உடல் உடல்நல பாதிப்பு ஏற்படுது. பாருங்கள், ஒன்று நாய் கடித்து வருஷத்துக்கு நாலா நாலு கோடி பேர் இன்ஜெக்ஷன் போடுறான், அதனால பெரிய அளவில் ஒரு வியாபாரம் நடக்குது. அதே மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வியாதிகள் வந்து அதனால ஏற்படுற பாதிப்புகள், இதனால வந்து மக்கள் எடுக்கிற மருந்து, இதெல்லாம் ஏன் மக்கள் நாங்கள் எடுக்கணும்? ஒருத்தர் சொல்கிறாரு, ஆட்டோக்கு வந்து என் குழந்தை இறந்து போச்சு அந்த தெருநாய் குறுக்க வந்ததுனால, இவங்க அந்த தெருவில் அந்த பக்கம் சாப்பாடு போட அந்த சாப்பாட்டுக்கு அந்த நாயோட இவர் போகும்போது ஒரு ஆட்டோவுக்கு வந்து குழந்தை இறந்து போச்சு, தன் கண்ணு முன்னாடியே ரெண்டு மூணு நாய் சேர்ந்து தான் பிள்ளைய கடிக்குது, அதை ஒன்றுமே பண்ண முடியாமல் நான் தவிச்சேன் அப்படின்னு சொல்லி ஒரு தகப்பன் புலம்புறாரு. இதை பற்றியெல்லாம் இவங்களுக்கு கவலையே கிடையாது. இவங்களுடைய நோக்கம் பூரா பணம் சம்பாதிக்கணும், புகழ் சம்பாதிக்கணும். இதுக்காக மட்டும்தான் அந்த திருநாய்களுக்கு மீது எப்போ பார்த்தாலும் அக்கறை காட்டியிருக்காங்க. நம்ம தொடர்ந்து இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும். ஒரு நண்பர் வந்து பதிவு போட்டிருந்தாரு, இதை ரொம்ப பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்கிறேன், நான் தொடர்ந்து பேசுவேன். இந்த திருநாய்கள் மட்டும் இல்லை.